எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் அடுத்தது அறுபத்தி மூன்றாவது குறள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது இந்த பொய் கருத்து அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான குறள் என்ன? ஸோ பொய் கருத்துன்னு அவங்க தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கான பாடல் அல்லது குறள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, காண்பான் ஒளி இருளில் காட்டிடவும் தான் கண்ட வீண் பாவம் என்னாய் விடும் அப்படின்னு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒருவன் இருளில் நிற்கும் காலத்தில் ஒளி தோன்றி எப்பொருளையும் அவன் காணுமாறு அவற்றை அவனுக்கு காட்டுகிறது. இப்போ ஒருவன் இருளில் நிற்கான் அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு ஒளி தோன்றி என்னாகும், எப்பொருளையும் அவன் காணுமாறு அவற்றை அவனுக்கு காட்டுகிறது. இப்போ ஒரு இருட்டறையில் நம்ம ஒரு விளக்கை கொண்டு போனோம்னா அந்த ரூமில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டும் இல்லையா, அந்த மாதிரி காட்டுதுன்னு சொல்கிறாங்க. ஒருவன் இருளில் நிற்கும் காலத்தில் ஒளி தோன்றி எப்பொருளையும் அவன் காணுமாறு அவற்றை அவனுக்கு காட்டுகிறது. ஆனால் அவன் அவ்வொளியினாலேயே தான் கண்டதாக எண்ணுவது இல்லை, தானே கண்டுவிட்டதாக கருதி கொள்கிறான். நாம் ஒரு இருட்டான ஒரு அறை இருக்குது, நம்ம உள்ளே போய் ஒரு லைட்டை போடுதோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று தேடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பொருளை நம்ம எங்கேயோ வச்சுட்டோம் அல்லது தேடிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரூமில் போய் பார்க்க, இருட்டு ரூமு, டக்குன்னு லைட்டை போட்டு பார்த்தோன்னு, ஏ இந்தா இருக்குது, நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான் பா அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். அந்த ஒளியினால தான் நம்ம கண்டுபிடிச்சோங்கிறது நமக்கு தெரியல, நான் தானே கண்டுவிட்டதாக நாம் கருதுகிறோம் இல்லையா, அதை சொல்கிறாங்க. ஒருவன் இருளில் நிற்கும் காலத்தில் ஒளி தோன்றி எப்பொருளையும் அவன் காணுமாறு அவற்றை அவனுக்கு காட்டுகிறது. ஆனால் அவன் அவ்வொளியினாலேயே தான் கண்டதாக எண்ணுவது இல்லை, தானே கண்டுவிட்டதாக அவன் கருதி கொள்கிறான். அதுபோல ஓமை சொல்றாங்க, அதுபோல பெத்த நிலையிலும் முத்தி நிலையிலும் உயிர் யாதொன்றையும் அறியும்படியாக திருவருளே அறிவித்து வருகிறது. அப்ப இந்த கட்டு நிலை அல்லது இந்த பெத்த நிலையிலையும் நமக்கு முத்தி நிலை, இந்த ரெண்டு நிலையிலையுமே எப்போ உயிர் வந்து எதை எதை அறியணும்னாலும் அல்லது உயிர் யாதொன்றையும் அறியும்படியாக சேருது எது அப்படின்னா அந்த திருவருளே, அதுதான் அறிவித்து வருது. ஓகே, இதை நீ தெரிஞ்சுக்கோ, இதை ஓகே நீ இதை தெரிஞ்சுக்கோ, இதை தெரிஞ்சுக்கோன்னு நமக்கு அறிவித்து வருது. ஆனால் நாம் என்ன நினைக்கோம், நான் என்ன இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், நானாகவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கணக்கு போட்டு நமக்கு வந்து அதுக்கு ஃபார்முலாவை வச்சு நம்ம செய்யும்போது நமக்கு ஆன்சர் கிடச்சிட்டுனா, ஓ நானாக பண்ணிட்டேன், எனக்கு எப்படி தெரியும்னு தெரியல, கடகடன்னு நான் செஞ்சிட்டேன் இப்படி இப்படின்னு நாம் வந்து பிணாத்திக்கிறோம் இல்லையா. அது என்ன, அது திருவருள் தான் நமக்கு அறிவிக்கி அப்படி. அப்போது ஈச் அண்ட் எவ்ரி ஆக்டிவிட்டியில் அவங்க என்ன சொல்கிறாங்க, பெத்த நிலையிலும் முத்தி நிலையிலும் ரெண்டு நிலையிலையும் அப்போ நம்மளுடைய பிறவி முழுவதிலையுமே அந்த திருவருள் தான் நமக்கு எல்லாவற்றையும் அறிவித்து வருகிறது. யாதொரு செயலையும் செய்யும்படியாக திருவருளே செய்வித்து வருகிறது. ஆனால் உயிர் திருவருளாலேயே தனக்கு அறிவும் செயலும் நிகழ்கின்றன என்பதை எண்ணுவது இல்லை. ஏதாவது நம்ம நினைக்கமா, எல்லாம் நான் பண்ணிட்டேன், நான் வச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்படி தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஆனால் திருவருள் தான் நமக்கு உணர்த்தி இருக்கு, அல்லது திருவருள் தான் நமக்கு இந்த விஷயத்தை, அந்த அறிவை, செயலையும் நமக்கு வந்து நிகழ்த்தி இருக்கு அப்படின்னு நாம் எண்ணுவது இல்லை. தானே அறிந்தும் செய்தும் வருவதாக கருதுகிறது. இது பொய்யான கருத்தாகும் அப்படின்னு இதை பொய்க்கருத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நமக்கு வாழ்க்கையில் நமக்கு என்ன தெரிஞ்சாலும் சரி, வாழ்க்கையில் எல்லாமே நம்ம வந்து தே நமக்கு வந்து கற்றுக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் இந்த உலக அறிவு தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் நானே தெரிஞ்சுக்கிட்டேன்னு நம்ம எண்ணுறோம், அது தப்பு, அது பொய்க்கருத்து அப்படிங்கிறாங்க. திருவருள் தான் நமக்கு அறிவிச்சிருக்கு, நமக்கு தெரிவி தெரிவிச்சிருக்கு. ஓகே, நீ இதை தெரிஞ்சுக்கோ, இதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த திருவருள் தான் என்னது, திருவருளாலே தான் நமக்கு இந்த அறிவும் செயலும் நிகழுது அப்படிங்கிறத நாம் தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த பொய்ப்பருத்துன்னு சொன்னாங்க இல்லையா? ஏன்னா நாம் வந்து நம்மளால தான் எல்லாம் நடக்குன்னு நம்ம நினைக்கமே, அது பொய்க்கருத்து. அப்போ இந்த பொய்க்கருத்தினுடைய பயன், அது அந்த பொய்க்கருத்து வந்து என்ன பயனை செய்யும், அது என்ன பண்ணும், அதனுடைய பயன் என்ன அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது அது அதன் அதாவது இப்போ அந்த கருத்து வந்து என்ன பயனை செய்யும், அதனால் என்ன பிரயோஜனங்கிற மாதிரி அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்னன்னு பார்ப்போம். கட்டு நிலையில் உயிர் திருவருளை மறந்து தானே எல்லாவற்றையும் அறிவதாக கருதும். கட்டு நிலையில் அப்படி தான் கருதுது. உயிரானது திருவருளை மறந்து எல்லாமே தானே எல்லாவற்றையும் அறிவதாக அது கருதுது. இது ஆணவ மலத்தினால் நிகழ்வது. நான் எனது அப்படின்னு ஆணவம் இருக்கு இல்லையா, இந்த பற்று இருக்கு, ஆணவம் இருக்கு, இந்த ஆணவ மலத்தினால்தான் இது நிகழ்து. இனி ஆணவ மலம் நீங்கிய நிலையிலும் கூட உயிர் திருவருளை உணராமல் தானே எல்லாவற்றையும் அறிவதாக கருதும். அப்போ இந்த கட்டு நிலையிலையும் இந்த உயிர் வந்து திருவருளை மறந்து எல்லாத்தையும் நான் தான் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கி இது ஆணவ மலத்தினால அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆணவ மலம் நீங்கிய பிறகும் கூட அந்த உயிர் திருவருளை வந்து உணராம தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த உணராமல் தானே எல்லாவற்றையும் அறிந்ததாக அது கருதும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுதான் வியப்பு, அதுதான் ஒரு க ஒரு அவசியம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஞானாசிரியரின் உபதேசத்தை பெற்ற மாணாக்கன் நான் யார் என்பதை சிந்திக்கின்ற காலத்தில் இந்த உடம்பும் ஐம்பொறி முதலிய கருவிகளும் ஆகிய இவையெல்லாம் ஜட பொருட்களே என்றும் நான் இவற்றுக்கு வேறானவன் என்றும் உணர்வான். எப்போ இப்போ ஞானாசிரியர் வந்து இப்போ ஆணவமலம் நீங்கின நீங்கிய நிலையிலையும் இந்த உயிர் திருவருளை பற்றி அறிய மாட்டேக்கு. திருவருளால் தான் நமக்கு எல்லா விஷயம் நடக்கு, எல்லா அறிவும் நமக்கு வருது, எல்லா செயலும் நமக்கு வந்து நடக்குங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அப்போ இந்த ஆணவ நீங்கின பிறகு என்ன ஆகும்? நம்ம வந்து இந்த ஞான வேட்கை வந்து நமக்கு வந்து இந்த ஞானாசிரியர் வந்து உபதேசிப்பார் இல்லையா? அப்போ நான் யார் அப்படிங்கிறத சிந்திக்கின்ற அந்த காலத்தில் இந்த உடம்பும் இந்த ஐம்பொறி முதலிய கருவி கரணங்களும் இவை எல்லாமே ஜடப்பொருள் என்றும் நான் இவற்றுக்கு வேறானவன் என்றும் உணர்வான். அப்போ உணர்றான். ஞானாசிரியர் உபதேசம் கேட்ட பிறகு மாணவன் மாணவனை நம்மளை ஆன்மாக்களை தான் சொல்கிறாங்க நம்மளை. அப்போ உணர்வாங்க. அங்கனம் உணர்ந்து அவற்றை தனக்கு வேறாக கண்டு அவற்றின் தொடர்பிலிருந்து நீங்குவான். இப்போ ஞானாசிரியர் வந்து உபதேசத்தை அவருடைய உபதேசத்தை நம்ம கேட்ட பிறகுதான் இந்த ஆன்மாக்கள் ஓகே, நான் இந்த உடம்பல்ல, நான் இந்த ஐம்பொறி க ஐம்பொறி இல்லை, நான் இந்த கருணை கரணங்கள் அல்ல, இவற்றிலெல்லாம் வேறுபட்டவனா, இவையெல்லாம் ஜடப்பொருட்கள் அப்படிங்கிறதெல்லாம் அது உணர்வும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கனம் உணர்ந்து அவற்றை தனக்கு வேறாக கண்டு அவற்றினுடைய தொடர்பிலிருந்து நீங்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, உயிருக்கு இயற்கையிலேயே விரிந்த அறிவு உண்டு, அதாவது வியாபக அறிவு. உயிருக்கு இயற்கையிலேயே வியாபக அறிவு இருக்குன்னு சொல்கிறாங்க. உயிருக்கு இயற்கையிலேயே விரிந்த அறிவு உண்டு, அது வியாபக அறிவு எனப்படும். இப்படிப்பட்ட அறிவை ஐம்பொறி முதலிய தத்துவங்கள் கட்டுப்படுத்தி இருந்தன. இப்போ நமக்கு எல்லா உயிர்களுக்கும் எல்லா ஆன்மகளுக்கும் இந்த வியாபக அறிவு இருக்கு. ஆனால் இந்த ஐம்பொறிகள் அதை கட்டுப்படுத்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அறிவை ஐம்பொறி முதலிய தத்துவங்கள் கட்டுப்படுத்தி இருந்தன. அதாவது ஆணவ மலத்தை சிறிதளவு நீக்கி உயிரினது அறிவை சிறிதே விளங்கும்படி செய்தன. அப்போ என்ன சொல்கிறாங்க? இப்படிப்பட்ட அறிவை ஐம்பொறி முதலிய தத்துவங்கள்லாம் கட்டுப்படுத்தி இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ஆணவ மலத்தை நீக்கிட்டு உயிரினது அறிவை கொஞ்சோண்டு சிறிதே விளங்கும்படி அது செய்து. எது? இந்த ஐம்பொறிகள். ஓகேங்களா? அந்த ஐம்பொறிகள் அந்த சிற்றறிவை நமக்கு உண்டாக்குது. இத்தத்துவங்கள் உள்ள வரையில் உயிருக்கு சிற்றறிவே விளங்கும். இப்போ இந்த ஐம்பொறிகளோடு நம்ம தொடர்பு போட்டு இருக்கிற வரை நமக்கு சிற்றறிவு தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்முடைய வியாபக அறிவு நம்மளால் உணர முடியல. ஐம்பொறிகள் என்ன பண்ணியிருக்கு, இதை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐம்பொறி முதலிய தத்துவங்கள். இத்தத்துவங்களை தனக்கு வேறாக கண்டு நீங்கும் போது இதுகாரும் மறைந்திருந்த அந்த பதியினது ஞானமாகிய திருவருள் வெளிப்பட்டு அவ்வான்மாவின அவ்வான்மாவினது வியாபக அறிவை விளங்கச் செய்யும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த கருவி கரணங்கள் அல்ல, நான் இந்த ஐம்பொறிகள் இல்லை அப்படின்னு ஓனியாக நம்ம வந்து இவற்றிலெல்லாம் வேறுபட்டவன் நான் அப்படின்னு நான் யாருங்கிற அந்த கேள்விக்கான பதிலை வந்து எப்போ தெரிஞ்சு அதிலிருந்து நீங்கிறோமோ அப்பந்தான் இந்த தத்துவங்களை எல்லாமே வேறாக கண்டு நீங்கும் போது தான் இதுகாலம் மறைத்திருந்த இந்த பதியினது ஞானம் அல்லது இந்த வியாபக அறிவு, இந்த பதியினது ஞானமாகிய திருவருள் வெளிப்பட்டு அவ்வான்மாவிடத்தில் அந்த வியாபக அறிவை இது விளங்கச் செய்யும். அப்போ திருவருள் வந்து வெளிப்பட்டாதான் நமக்கு இந்த வியாபக அறிவு அப்படிங்கிறது நமக்கு வரும். அதுவரை நம்ம சிற்றறிவில் தான் இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வியாபக அறிவுங்கிறது உயிரினுடைய இயற்கையிலே அமைந்த அறிவு. ஆனால் இதை இந்த ஐம்பொறிகள் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் இவற்றையெல்லாம் விட்டு நாம் நீங்கணும். இந்த உடல் நான் இல்லை, இந்த கருவிகள் நான் இல்லை அப்படின்னு அதை இப்போ அதிலிருந்து நாம் நீங்கி இருக்கும்போது தான் நமக்கு இந்த பதிஞானமாகிய திருவருள் வெளிப்பட்டு அந்த உயிருக்கு அந்த அதனுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த வியாபக அறிவை அது பெறும்னு சொல்கிறாங்க.
ஸோ இவ்வாறு தத்துவங்களின் நீங்கி தனது வியாபக நிலையை தலைப்பட்ட மாணாக்கன். இப்போ சரி, இப்போ தத்துவங்கள் எல்லாம் நீங்கிட்டு, இதெல்லாம் நான் அல்ல, இந்த கருவிக்கரணங்கள் நான் இல்லை, உடல் நான் அல்ல, இதெல்லாம் இந்த தத்துவத்திலேருந்து நீங்கிட்டு, அப்படி நீங்கி தனது வியாபக நிலையை தலைப்பட்ட அந்த ஆன்மாக்கள் அந்நிலையில் தன்னையே பெரும்பொருளாக மதிப்பான். அப்போ பாருங்க, வியாபக அறிவு வந்த பிறகும் திரும்பவும் அது வந்து திரும்பவும் நான்கிற விஷயத்துக்குள்ளே தான் வருது. என்ன, அந்த வியாபக அறிவுனால அதுக்குள்ள ஒரு புதுசாக புதுசான ஒரு உணர்வு என்ன வருது அப்படின்னா, தன்னையே பெரும்பொருளாக மதிப்பான். ஏன்னா வியாபக அறிவுங்கிறது எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவு. அந்த அறிவு வந்த உடனே அந்த மாணாக்கன் அல்லது ஆன்மாக்கள் என்ன நினைக்கான், தன்னையே பெரும்பொருளாக மதிப்பான், நானே பிரம்மம் என்று உணர்வான், நான் தான் கடவுள்னு உணருது. இவ்வுணர்வு உண்மை உணர்வு ஆகாது. ஏன், இந்த வியாபக அறிவே வந்ததே இந்த திருவருள் வந்த பிறகுதான் நமக்கு வந்திருக்கு, ஆன்மாக்களுக்கு வரும். அந்த திருவருள் எப்போ வெளிப்படுதோ அதன் விளைவாக அதனுடைய பயனாகத்தான் நமக்கு என்ன வருது, இந்த ஆன்மாக்களுக்கு வியாபக அறிவு வருது. அப்போ அதுவே திருவருளால் தான் வருது. அந்த வியாபக அறிவு அப்படிங்கும்போது என்ன, எல்லாவற்றையும் அறிஞ்சுக்கிற அறிவு. அது வந்தோடனே ஓகே எனக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டு நான் தான் நான் தான் பிரம்மம் அப்படின்னு அது வந்து உணருது. இந்த உணர்வு உண்மை உணர்வு ஆகாது. ஆணவ மலம் நீங்கினாலும் அதன் வாசனை நீங்காமையால் ஏற்படுகிற மயக்க உணர்வு இது. அப்போ இது ஏன் இந்த மாதிரி நான் தான் பிரம்மம் அப்படின்னு அந்த உணர்வு ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஓகே இந்த மலங்கள் ஆணவ மலம் நீங்கினாலும் அதனுடைய வாசனை இன்னும் இருக்குது. அந்த ம அந்த மலத்தினுடைய வாசனை வந்து நீங்காமல் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய மயக்க உணர்வு தான் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் தான் எல்லாம் தெரிஞ்சிட்டேன், நானே பிரம்மம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாத்தையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், நான் எல்லா இன்பத்தையும் நான் வந்து அனுபவிக்கக்கூடியவன் அப்படி இப்படின்னு அந்த வியாபக அறிவு வருது இல்லையா? அது எதனால் அப்படின்னா அந்த மல வாசனை இன்னும் போல, மலம் நீங்கினாலும் மல வாசனை. இப்போ காயம் போ போட்டால் அந்த டப்பாவில் காயத்தை எடுத்துட்டாலும் அந்த மனம் அந்த காய டப்பாவில் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த மல வாசனையினுடைய காரணமாக அந்த மயக்க உணர்வு ஏற்படுது. என்ன மயக்க உணர்வு? நானே பிரம்மம்னு உணருது அந்த உணர்வு, அந்த அந்த வந்து உயிர்னு நினைக்குது. வியாபக அறிவை பெற்ற அப்பொழுதும் உள்நின்று உணர்த்தி வருவது திருவருளே ஆகும். இந்த வியாபக அறிவு நானே பிரம்மம்னு நினைக்க அதை கூட இறைவன் தான் திருவருள் தான் உள்ளிருந்து உணர்த்துது, அதையே அவங்க சொல்றாங்க. ஸோ இதனை உணராமல் தானே வியாபக நிலையை பெற்றதாகவும் தானே எல்லாவற்றையும் அறிவதாகவும் உணர்வது மயக்க உணர்வு தானே. அப்ப திருவருள் தான் அதையும் உணர்த்துது அறிவிக்கு. அதை விட்டு போட்டு தானே வியாபக நிலையை அந்த நிலையை நான் அடைஞ்சதாகவும் தானே வந்து எல்லாவற்றையும் அறிவதாகவும் அந்த உயிர் வந்து நினைக்குது அப்படின்னு. அதனால இது மயக்க உணர்வு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதனையே வீண் பாவம் என்று குறிப்பிடுகிறார் நம் ஆசிரியர். பாவம் என்பதற்கு கருத்து என்பதற்கு கருத்து என்று பொருள். பாவம் என்பதற்கு கருத்து என்று பொருள். எனவே வீண் பாவம் என்பது பொய்யான கருத்து என பொருள்படும். அப்போ இந்த பாட்டில் வீண் பாவம் அப்படின்னு சொல்லி இந்த மயக்க உணர்வை சொல்றாங்க. ஸோ பாவம்னா கருத்துன்னு அந்த பொருள்னு இந்த பாட்டில் சொல்கிறாங்க. அப்போ வீண் பாவம் அப்படின்னு என்னது? பொய்யான கருத்து. ஏன் பொய்யான கருத்து தானே? நானே பிரம்மம்னு நினைக்கிறது பொய்யான கருத்து. நானே எல்லாம் செய்கிறேன், என்னால் தான் எல்லாம் நடந்துச்சு, நான் தான் கடவுள், நான் தான் பிரம்மம் அப்படின்னு பொய் உணர்வு, அது மயக்க உணர்வு, அதை பொய்க்கருத்து அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஆணவ மலமாகிய அந்த பாசத்தில் நின்றவர்கள் திருவருளை மறந்து தானே அறிந்தும் செய்தும் வருவதாக கருவதி சாரி கருதுவதிலே வியப்பொன்றும் இல்லை. ஆணவ மலமாகிய பாசத்தில் நின்றவங்க திருவருளை மறந்து நான் தான் எல்லாம் அறிஞ்சேன், நான் தான் எல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் அதில் வியப்பொன்றும் இல்லை. ஆணவ மலம் நீங்கியவரும் மலத்தினுள் நீங்கியவரும் திருவருளை மறந்து இவ்வாறு கருதுவாராயின் அது அது அவருக்கு பெரியதோர் இழுக்காகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஒரு கட்டு நிலையில், ஒரு பெத்த நிலையில், மலங்களோடு கூடியிருக்கக்கூடிய அந்த நிலையில் ஓகே, அது வேணால் தெரியாமல் இருந்திருக்கலாம் ஆன்மாக்களுக்கு. நான் திருவருள்னால தான் எனக்கு எல்லாம் நடக்கு, திருவருள் தான் எனக்கு அறிவிக்கி, திருவருள் தான் என்னை செயல்படுத்துது அப்படின்னு தெரியாமல் இருக்கலாம். சரி, அதாவது நம்ம ஓகேன்னு ஒத்துக்கலாம், அது வந்து ஒரு வியப்பு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆணவ மலத்தை நீங்கியவரும் நீங்கிய பிறகும் அந்த மலவாசனையினால திருவருளை அப்பமும் மறந்து இருக்காங்க பாருங்க, அது வந்து பெ பெரிய ஒரு இழுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நானே பிரம்மம் என உணர்வது மெய்ப்பொருளை உணர்வதற்கு முன்னே தோன்றி நீங்குகிற ஓர் இடைப்பட்ட அனுபவ நிலையாகும். அப்போது இந்த நானே பிரம்மம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த வியாபக அறிவு, அந்த வியாபக அறிவு அப்படிங்கிறது எதான் இந்த மெய்ப்பொருளை உணர்வதற்கு, அந்த சிவத்தை உணர்வதற்கு முன்னே தோன்றி நீங்குகிற ஒரு இடைப்பட்ட அனுபவ நிலை, அது ஒரு முந்திய நிலை. அந்த நமக்கு வந்து சிவத்தை வந்து நம்ம சிவமாகிய மெய்ப்பொருளை உணர்வதற்கு முந்திய நிலை தான் இந்த வியாபக அறிவு. நானே கடவுள்னு சொல்கிறான் அந்த உணர்வுதுலேயே அந்த ஆன்மா, அந்த உணர்வு, அல்லது அது மயக்க உணர்வு, அல்லது அது பொய் உணர்வு, அல்லது பொய்க்கருத்து, அல்லது வந்து வியாபக அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இது எல்லாமே மெய் உணர்வை வந்து அறிவதற்கு முன்னே தோங்கி தோன்றி நீங்குகிற ஒரு இடைப்பட்ட நிலை, ஒரு இடைப்பட்ட அனுபவ நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து நீங்கிரும். அது வந்து இடைப்பட்ட ஒரு அனுபவ நிலையாக இருக்குது, அதுவும் நீங்கிரும். ஒருவன் தலைநகரில் உள்ள அர ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. ஒருவன் தலைநகரில் உள்ள அரச மாளிகைக்கு செல்ல விரும்புகிறான். ஒருத்தன் தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு கேபிட்டலில் இப்போ வந்து இருக்க கேபிட்டலில் போய் அந்த அரச மாளிகைக்கு போகணுன்னு விரும்புகிறான். அந்த குறிக்கோளோட அவன் புறப்பட்டு போகிறான். தலைநகரை சூழ்ந்துள்ள புறநகரை அடைகிறான். இப்போ நான் எந்த நகருக்கு போகணும்னு நினச்சானோ அந்த நகருடைய கேபிட்டலுக்கு போகணும்னு நினச்சான். இப்போ அந்த நகர் கேபிட்டலினுடைய அவுட்டர் இருக்கும் இல்லையா, அந்த அவுட்டரில் வந்திருக்கான். தலைநகரை சூழ்ந்துள்ள புறநகரை அவன் அடைகிறான். அதுவே அரச மாளிகையை அடைந்தது ஆகுமா?
அதுவே வந்து அவன் நினச்ச அந்த மாளிகையை போய் அடைஞ்சேன்னு ஆகுமா? அவுட்டரில் வந்திருக்கான், அவுட்டருக்கு அவன் ரீச் ஆகிருக்கான், அவ்வளோதான். அது போன்றதே இந்த இடைப்பட்ட உணர்வு நிலை அப்படின்னு அதை எடுத்து காட்டுறாங்க. அப்போ இது இடைப்பட்ட ஒரு உணர்வு நிலை, ஒரு அனுபவ நிலை. அதுவும் என்னது, ஒரு இடைப்பட்ட அனுபவ நிலை அப்படின்னு, இதுவும் என்னது, அது வந்து தோன்றி நீங்குகிற ஒரு இடைப்பட்ட அனுபவ நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு தான் இந்த உதாரணத்தை சொல்லியிருக்காங்க. அது போன்றதே இந்த இடைப்பட்ட உணர்வு நிலை, இதுவே முடிந்த மெய்யுணர்வு ஆகாது என்று சைவ சித்தாந்திகள் கொள்வர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ சைவ சித்தாந்திகள் என்ன சொல்கிறாங்க, இது முடிந்த மெய்யுணர்வு கிடையாது, மெய்யுணர்வு ஆகாது, இது பொய் உணர்வு, இது மயக்க உணர்வு அல்லது பொய் கருத்து அப்படின்னு வியாபக அறிவால் வந்த ஒரு அந்த ஒரு வந்து நீங்கக்கூடிய ஒரு அனுபவ நிலை அது, அந்த மெய் உணர்வை பற்றி அறிவதற்கு முந்தைய நிலை இது அப்படின்னு அதை சொல்கிறாங்க. சரி, நானே முதற்பொருள் என்னும் உணர்வு நிலையில் நின்ற மாணாக்கனுக்கு ஞானாசிரியர் திருவருளின் உண்மையை பின்வருமாறு நினைப்பிப்பார். இப்போ நான் நானே முதற்பொருள், நானே பிரம்மம் அப்படின்னு உணர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்களுக்கு ஆன்மாக்களுக்கு ஞானாசிரியர் வந்து திருவருளுடைய உண்மையே வந்து அவர் சொல்லுவாராம். எப்படி? உன் அறிவை நீயே வேறு துணையின்றி அறிவாயாயின். அப்போ முதல்ல உயிரினுடைய இயல்பே தானே எதையும் அறிய முடியாது, யா மற்றவங்க சொல்லி தான் அறிய முடியும் இல்லையா? அறிவிக்கவே அறியும் தன்மையுடையது அந்த உயிரினுடைய இயல்பு. இங்கே வந்து பேர ஞானாசிரியர் என்ன சொல்கிறாங்க, உன் அறிவை நீயே வேறு துணையின்றி அறிவாயாயின் இவ்வளவு காலமாக பாசத்தோடு கூடி பிறந்து இறந்து துன்புற்றிருக்க மாட்டாய். சரி, இந்த அறிவு உனக்கே வந்துட்டு எனக்கா வந்துச்சு, எனக்கா தான் தெரிஞ்சிச்சு, நானாக தான் செஞ்சேன் அப்படிலாம் நீ சொல்கிறேன்னா, உன் அறிவை நீயே வேறு துணை இல்லாமல் நீ அறிவாயாயின் இவ்வளவு காலம் பாசத்தோடு மலங்களோடு நீ கூடி பிறந்து இறந்து நீ துன்புற்றிருக்க மாட்டியே, நீ நினச்ச நேரத்தில் இந்த மலங்களையெல்லாம் நீக்கியிருக்கலாமே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இந்த ம பாசத்தோடு இணைஞ்சிருந்தே இல்லையே, அந்த மலங்களோடு நீ வந்து இணைஞ்சி இந்த பிறப்பு இறப்பில் துன்புற்றிருக்க துன்புற்று கொண்டு இருந்தியே, அதே இல்லாமல் இருந்திருக்கலாமே. நீ அப்போ வந்து உன் இஷ்டத்துக்கு எப்போ வேணுமோ அப்போவே இந்த மலங்கள்ல இருந்தால் நீங்கள் நீ வந்து சுத்தமாயிருக்கலாமே, ஏன் ஆக முடியல அப்படின்னு அவங்க கேட்காங்க. அதை என்ன சொல்கிறாங்க, உன் அறிவை நீயே வேறு துணையின்றி அறிவாயாயின் இவ்வளவு காலமாக பாசத்தோடு கூடி பிறந்து இறந்து துன்புற்றிருக்க மாட்டாய். நீரும் நீரில் சாரி நீரும் அதில் பொருந்திய சுவையும் போல, நீரும் அதனுடைய சுவையும் போல உன் அறிவினுள் என்றும் நீங்காத அறிவாகி நின்று உணர்த்தி உன்னை இந்நிலைக்கு கொண்டு வந்தது திருவருளே என்பதை உணர்வாயாக என்று தெளிவிப்பார். அப்போ நானே பிரம்மம் நானே பிரம்மம்னு சொல்லும்போது ஞானாசிரியர் நமக்கு அதை எடுத்து சொல்கிறாங்க. திருவருளுடைய அந்த உண்மையை வந்து அவங்க வந்து எடுத்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? உன் அறிவு உன் அறிவை நீ உன் அறிவை நீயே வேறு துணை இல்லாமலே நீ அறிஞ்ச அப்படின்னா நீ இதுக்கு முன்னாடியே இப்போ இவ்வளவு காலம் பாசத்தோடு கூடி பிறந்து நீ பிறந்து இறந்து இந்த கஷ்டத்தெல்லாம் நீ பட்டிருக்கவே வேண்டாமே, நீயாவே நீயா உனக்காக தான் எல்லாம் தெரியும், நானே எல்லாம் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீ சொல்கிறியே, நீயே உன் மடங்கள்லேருந்து நீ நீங்கி வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது இந்த நீரும் அதில் அது நீரும் அதில் பொருந்தி அந்த சுவையும் எப்படி இருக்குது, உன் ரெண்டும் இணைஞ்சிருக்கு இல்லையா? நீரும் அதனுடைய சுவையும் சேர்ந்தாற் போல உன் அறிவினுள் என்றும் நீங்காத அறிவாக நின்று உணர்த்தி உன்னை இந்நிலைக்கு கொண்டு வந்தது. ஏன்னா நம்முடைய அறிவினுள் அறிவாகத்தான் அவர் இருக்கார் இல்லையா? அதாவது உன் அறிவினுள் என்றும் நீங்காத, என்னைக்கும் நம்மளை விட்டு நீங்க மாட்டார் இல்லையா? அது ஒரு சிவபுராணத்தில் கூட ஒரு லைன் வரும் இல்லையா? என்ன சொல்லுவாங்க? நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாக வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. என் நெஞ்சில் எப்போதும் நீங்காமல் அவர் இருக்கார் இல்லையா? அப்போ அதை என்ன சொல்கிறாங்க? உன் அறிவிலும் என்றும் நீங்காத அறிவாகி நின்று உணர்த்தி உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு திருவருள் அப்படின்னு வந்து அவங்க எடுத்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஞானாசிரியர் தெளிவிக்கிறாரு மாணாக்கனுக்கு அல்லது இந்த ஆன்மாக்களுக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்முடைய அறிவில் என்றும் நீங்காத அறிவாக நின்று நம்மளை உணர்த்தி வர்றது யாரு? இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்குது. ஐயோ எனக்கு முன்னாடிலாம் எனக்கு தெரியாது, இப்போ தான் எனக்கு தெரியும். அப்போ தான் அப்போ திருவருள் இப்போ தான் உனக்கு வந்து அந்த உதவியே செஞ்சுருக்கு. இந்த திருவருள்னால இப்போ தான் நீ அதை உணர்ந்திருக்க அப்படின்னு தான் அது அர்த்தம். எல்லாம் நானே பண்ணிட்டேன், நானே செஞ்சிட்டேன், நம்ம எதுவுமே நடக்காது. உள்ளேருந்து அவர் உணர்த்தணும். நமக்கு உள்ளே இருந்து உணர்த்தி நம்ம அந்த என்ன ஒரு அருள் நிலைக்கு நம்மளை கொண்டு வரணும். எல்லாம் அவன் கையில் இருக்குது, திருவருள் க கையில் இருக்குது இல்லையா? அதை சொல்கிறாங்க. ஸோ எனவே உயிர் திருவருளை மறத்தலே அதற்கு மாசு ஆகும். அப்போ திருவருளை மறக்கிறது தான் அதனுடைய மாசு. உயிரின் மாசு என்னன்னு பார்த்தோம், இந்த ஆணவ மரம் இருக்கு இல்லையா, அதை வந்து வந்து மாசுன்னு பார்த்தோம். உயிர் திருவருளை மறத்தலே அதற்கு மாசு ஆகும். அம்மாசு சிறிது இருப்பினும் அது உயிருக்கு பேதமையாய் முடியும் என்பது இச்செயலில் கூறப்பட்டது. அப்போ அந்த உயிர் வந்து திருவருளை மறந்து இருக்கிறதும் அதுக்கு என்னது மாசு, குற்றம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த இன்னொரு விஷயத்தையும் கூட இங்கே என்ன அதான் பொய்க்கருத்துன்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இருளில் இப்போ வந்து நல்ல ஒரு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இருளில் நிற்கும் போது ஒளி வந்தால் அந்த எல்லா பொருளையும் பார்க்க மாதிரி இருக்குது. ஆனால் நாம் அந்த ஒளியை விட்டுருந்தோம். விட்டுட்டு ஆ நான் எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டு, நான் கண்டுபிடிச்சிட்டேன் இப்படி தான் நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போ ஏதாவது ஒரு உதவியை நமக்கு ஒருத்தவங்க செஞ்சாங்க அப்படின்னா இதையும் நம்ம நினைவு வச்சுக்கணும். எப்போவுமே ஒருத்தவங்க ஒரு உதவி செஞ்சிட்டாங்க அப்படின்னா முதல்ல யாருக்கு thank பண்ணணும்? அந்த இறைவனுக்கு தான் பண்ணணும். திருவருள் அவங்க வழியாக நமக்கு செஞ்சுருக்கு. ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டு எந்த ஃப்ரெண்டு யார் நமக்கு உதவிச்சாங்களோ அவங்கள்ட்ட போய் ஐயோ thank you தேங்க்யூன்னு அவங்களுக்கு சொல்ல வேண்டியதுதான். Thank you அவங்களுக்கும் சொல்லணும். அதுக்கு முன்னாடி யாருக்கு சொல்லணும்? இறைவனுக்கு நாம் சொல்லணும். அந்த திருவருள் அவங்க வழியாக நமக்கு செஞ்சுருக்கு. அப்போ திருவருளுக்கு முதல்ல நாம் நன்றி இறைவனுக்கு சொல்லிட்டு தான் அந்த நண்பருக்கு சொல்லணும். அது நான் ஒரு புக்கில் படித்தேன் மாஸ்டர்ஸ். ஸோ எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு ஒளி தோன்ற ஒளி அந்த இருட்டான அறையில் ஒளியை கொண்டு போகணுன்னு அந்த பொருட்கள்லாம் தெரிஞ்ச உடனே அந்த ஒளியினால தானே நமக்கு தெரிய முடிஞ்சுது. அதை தெரியாமல் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த பொருள்லாம் நான் பார்த்தேன் அப்படின்னு நாம் சொல்லிக்கிறோம் இல்லையா? அப்போ ஒவ்வொன்றினுடைய அந்த தன்மை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு தத்துவத்தை பார்க்கும்போது தான் நமக்கு இறைவனுடைய அந்த அந்த கருணை நமக்கு வந்து புரியும் இல்லையா? இப்போ இந்த உலகத்தில் வந்து ராத்திரியெல்லாம் இருட்டாக இருக்குது, காலையில் ஆனோடனே அந்த இறை அந்த சூரியனுடைய கதிர்கள் முதல்ல வருது, அப்புறம் தான் சூரியன், அப்புறம் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த கதிர்கள் வந்தோடனே இருள் வந்து மறைஞ்சிருது. அப்போ அந்த கதிர்கள் தானே அந்த ஒளியை நமக்கு கொடுக்குது. அப்போ ஆனால் நாம் நம்ம வேலைகள்லாம் அப்போ தான் நடக்கும், அல்லது ஒரு வேலையும் நடக்காது, ஸ்தம்பிச்சு போகும். சூரியனே வரலைன்னு என்ன ஆகும்? வெளிச்சமே வரல, பூரா இருட்டாயிட்டு, இருட்டாகவே இருந்துன்னா ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது இல்லையா? அப்போ அந்த சூரியனுக்கு சூரியனுக்கே ஆற்றல் கொடுக்குற அந்த இறைவன், அவனுக்கு நன்றி நன்றி. நமக்கு அந்த நன்றிங்கிற வார்த்தை அவ்வளவு முக்கியம் இல்லையா? அந்த நன்றி நன்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்த்து அதனுடைய அந்த ஒரு த அதனுடைய என்ன சொல்கிறது, அந்த தன்மையை நம்ம உணர்ந்தாதான் நமக்கு வந்து அந்த நன்றி சொல்லணும் அப்படிங்கிற அந்த விஷயமே நமக்கு புரியும் இல்லையா? அது இங்கே திருவருளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஸோ இந்த புத்தகத்தை நம்மளை படிக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் கொடுத்துருக்காரு, திருவருள் கொடுத்துருக்கு, நன்றி. இதை தெரிஞ்சுக்கிற இது எல்லாருக்கும் தெரியுமா? எல்லாருக்கும் படிக்க முடியுமா? எல்லாருக்கும் கேட்க முடியுமா? அல்லது யாருக்கும் எல்லாருக்கும் புரியுமா? சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நமக்கு ஓ இந்த யார் யாரெல்லாம் இந்த இதை வந்து கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த இறைவன் திருவருள் இருக்குது. இறைவன் எனக்கு அந்த திருவருளை கொடுத்து உங்களுக்கு சொல்லதுக்கு வச்சுருக்கிறாரு. ஸோ நானும் நன்றி சொல்கிறேன். நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம இந்த பா அந்த இதை நம்ம வந்து ஒவ்வொரு குறள் நம்ம கேட்கும்போது அதை வந்து ஓகே இது ஒரு டாப்பிக்காவோ ஒரு கான்செப்டாவோ இல்லாமல் நம்முடைய லைஃப்பில் ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது ஓகே இது திருவருளால் நமக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சு இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த ஆணவ மலத்தினுடைய வாசனையும் போயிடும். நமக்கு எல்லாம் உண்மை தானே, இறைவனுடைய திருவருள் தானே நமக்கு எல்லாமே செய்து. நம்ம அறியக்கூடிய ஒவ்வொரு விஷயம் அவன் அருள், அவனருளாலே அவன் தாழ் வணங்கி நம்ம பேசுகிறோம். அவன் இல்லைன்னு அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு வேற சொல்கிறோம். இதெல்லாம் தெரியும். ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கொண்டு வரும்போது நம்ம அதை மறந்துடுறோம். அப்போது இனிமே எது நடந்தாலும் திருவருள் திருவருள் அப்படின்னு சொல்லி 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 இந்த பழக்கப்படுத்த வேண்டியிருக்கு இந்த மனதை. ஏன்னா இந்த மனத்துக்கு அது தெரியாது. அது அது வந்து நான் தான், ஏன்னா ஈகோ இருக்கிறதுனால நான் தான் செஞ்சேன், நான் தான் நான் தான் அப்படிங்கிறதே அதுக்கு வந்து ஒரு உணர்வோடு இருக்குது. அதைத்தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் வந்து இந்த நானே பிரம்மம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய் உணர்வு, பொய்க்கருத்து அப்போ இது அப்படின்னு. அப்போ இந்த நிலைக்கு உன்னை கொண்டு வந்து நான் பிரம்மோன்னு சொல்கிற அளவுக்கு நீ வந்திருக்கியா, அதே அந்த திருவருள் பண்ண உதவி தான் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே நமக்கு காட்டுறாங்க. Okay masters, thank you masters.